நம்முடைய மாநகர உறுப்பினருடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்த வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சரிடம் கேட்டிருக்கிறோம். அதற்கான நடவடிக்கைகளை இப்போது எடுத்திருக்க துறை சார்பாக எடுத்திருக்கிறது. எனவே வந்திருக்கிற மாநகர உறுப்பினர்கள் ஏற்கனவே நீங்கள் பணியாற்றியதை காட்டிலும் கூடுதலாக உங்களுக்கு அந்த வாய்ப்புகள்லாம் கிடைக்க இருக்கிறது என்பதை தெரிவித்து, தொடர்ந்து இந்த மாநகராட்சி 4 ஆண்டு காலம் வெற்றி நிலை போட்டிருக்கிறது. தொடர்ந்து இப்போது நம்முடைய பட்ஜெட்டிலே இந்த மாநகராட்சிக்கென்று சென்னை மாநகரத்தை பொறுத்தளவு பல்வேறு திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அறிவிக்க இருக்கிறார்கள். எனவே அப்படி அறிவித்து அனைத்து மக்களுக்கும் தேவையான அனைத்து அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுகிற ஒரு அரசாக திராவிட மாடல் அரசை நடத்திக் கொண்டிருக்கிற முதலமைச்சர் கரத்தை வலுப்படுத்துகின்ற வகையிலே அனைத்து இடங்களிலும் அனைத்து மக்களுக்கும் எல்லாருக்கும் எல்லாம் என்ற வகையிலே நீங்கள் எல்லாம் அவருக்கு உறுதுணையாக இருந்து மீண்டும் இந்த தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக அவர்தான் வர வேண்டும் என்ற அந்த குறிக்கோளை நிறைவேற்றுவதற்கு நாம் அனைவரும் சேர்ந்து உழைப்போம் உழைப்போம் என்று சொல்லி அனைத்து வந்திருக்கிற அத்தனை பேருக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தை தெரிவித்து அமைகிறேன். வணக்கம், நன்றி.
மிக்க அடுத்து 87 புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுமாறு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். பல்வேறு திட்டப்பணிகளை திறந்து வைத்து புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டிய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மகளிர் நலன் காக்க இலவச பேருந்து பயண திட்டம், இல்லத்தரசிகள் உரிமை பெற கலைஞர் மகளிர் உரிமை தொகை, கல்லூரி மாணவிகளுக்கு மாதம் 1000 வழங்க புதுமை பெண் திட்டம், கல்லூரி மாணவர்களுக்கு மாதம் 1000 வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் என எண்ணற்ற திட்டங்கள் தந்து இந்தியாவின் நம்பர் 1 மாநிலமாக தமிழ்நாட்டை தலை நிமிர வைத்த திராவிட மாடல் அரசின் நம்பிக்கை, இளைஞர்களின் எழுச்சி நாயகர் நம் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை விழா பேருரையாற்ற வருமாறு பணிவன்புடன் அழைக்கின்றோம்.
திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுகிற நிகழ்ச்சி, முடிந்த பணிகளுக்கு திறப்பு விழா நிகழ்ச்சி தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் திரு கே நேரு அவர்களே, மாண்புமிகு அமைச்சர்கள் அண்ணன் திரு மா சுப்பிரமணியன் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் திரு சேகர்பாபு அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு தயாநிதி மாறன் அவர்களே, அக்கா தமிழ்ச்சி தங்கபாண்டியன் அவர்களே, சகோதரர் மருத்துவர் கலாநிதி வீராசாமி அவர்களே, மருத்துவர் கனிமொழி என் சோமு அவர்களே, சென்னை மாநகர மேயர் சகோதரி பிரியா அவர்களே, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையினுடைய அரசு முதன்மை செயலர் முனைவர் கார்த்திகேயன் IAS அவர்களே, துணை மேயர் அண்ணன் மகேஷ்குமார் அவர்களே, மாநகராட்சியினுடைய ஆணையர் திரு குமரகுருபரன் IAS அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் பரந்தாமன் அவர்களே, அண்ணன் RD Sekar அவர்களே, அண்ணன் தாயகம் கவி அவர்களே, அண்ணன் மாதவரம் சுதர்சனம் அவர்களே, அண்ணன் அரவிந்த் ரமேஷ் அவர்களே, அண்ணன் ஜோசப் சாமுவேல் அவர்களே, அண்ணன் KP Shankar அவர்களே, திரு ஐடிஎஸ் மூர்த்தி அவர்களே, திரு அண்ணன் காரப்பாக்க கணபதி அவர்களே, சகோதரர் எபினேசர் அவர்களே, சகோதரர் பிரபாகர் ராஜா அவர்களே, சகோதரர் வெற்றியாளர் அவர்களே, சகோதரர் அசன் மௌலானா அவர்களே, மெட்ரோ வாட்டருடைய MD திரு வினய் அவர்களே, மாநகராட்சியுடைய ஆளுங்கட்சி தலைவர் அண்ணன் ராமலிங்கம் அவர்களே, அண்ணன் மதன் மோகன் உள்ளிட்ட மண்டல குழு தலைவர்களே, நிலைக்குழு தலைவர்களே, அண்ணன் காமராஜ் உள்ளிட்ட மாமன்ற உறுப்பினர்களே, அரசு அலுவலர்களே, பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களே, வந்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பெருநகர சென்னை மாநகராட்சி, சென்னை பெருநகர குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் நீரகற்று வாரியம் ஆகியவற்றின் சார்பாக ரூபாய் 1893 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் முடிவுற்ற திட்டப்பணிகளை தொடங்கி வைத்து புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி புதிய வாகனங்களை பயன்பாட்டுக்கு தொடங்கி வைப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். அது மட்டுமல்லாமல் சென்னை மாநகராட்சி பள்ளி மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள், கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணைகள் வழங்குவதிலும் கூடுதல் மகிழ்ச்சி அடைகின்றேன். கடந்த 50 ஆண்டு
அடுத்ததாக மாணவி அக்ஷயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்ததாக தொழிற்பயிற்சி நிறுவனத்தில் பயிலும் மாணவியர்களுக்கு விலையில்லா மிதிவண்டி. முதலாவதாக மாணவி குஷி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். கோமதி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். ராஜராஜேஸ்வரி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் 100% தேர்ச்சி வழங்கிய தலைமை ஆசிரியர்களுக்கான விருது மற்றும் ரொக்கத்தொகை.
கிரிஜா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் 100% தேர்ச்சி வழங்கிய தலைமை ஆசிரியர்களுக்கான ரொக்கத்தொகை வழங்கப்படுகிறது. மாணவர் டேனியல் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். கீதா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். டேனியல் அவர்களுக்கு இலவச விலையில்லா மிதிவண்டி வழங்கப்படுகிறது. டேனியல் அவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கப்படுகிறது. அடுத்ததாக குஷி அவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கப்படுகிறது. அடுத்ததாக கீதா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். கீதா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண்களை கொடுத்ததற்காக கீதா அவர்களுக்கு ரொக்க பரிசு வழங்கப்படுகிறது. லிங்கேஸ்வரி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். மகேஸ்வரி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்ததாக தீபிகா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்ற 12ஆம் வகுப்பு மாணவர்களை பயிற்றுவித்த ஆசிரியர்களுக்கான ரொக்க பரிசு வழங்கப்படுகிறது. அடுத்ததாக விஸ்மய விஜயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்ற 12ஆம் வகுப்பு மாணவர்களை பயிற்றுவித்த ஆசிரியர்களுக்கான ரொக்கத்தொகை வழங்கப்படுகிறது. அடுத்ததாக கருணை அடிப்படையிலான பணி நியமன ஆணை வழங்கப்படுகிறது. முதலாவதாக லக்ஷ்மி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். கருணை அடிப்படையிலான பணி நியமன ஆணை வழங்கப்படுகிறது. லக்ஷ்மி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். மோகன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். ஆஷா அவர்களை பணி நியமன ஆணை பெற அன்போடு அழைக்கின்றோம். ஜோசப் அவர்களை பணி நியமன ஆணை பெற அன்போடு அழைக்கின்றோம்.
அடுத்ததாக சத்யா அவர்களை பணி நியமன ஆணை பெற அன்போடு அழைக்கின்றோம். அடுத்ததாக செந்தில்குமார் அவர்களை பணி நியமன ஆணை பெற அன்போடு அழைக்கின்றோம். அடுத்ததாக அச்சம்மா அவர்களை பணி நியமன ஆணை பெற அன்போடு அழைக்கின்றோம். அடுத்து நிர்மல் அவர்களை பணி நியமன ஆணை பெற அன்போடு அழைக்கின்றோம். அடுத்ததாக வெங்கடம்மா அவர்களை பணி நியமன ஆணை பெற அன்போடு அழைக்கின்றோம். அடுத்ததாக ஜீவா அவர்களை பணி நியமன ஆணை பெற அன்போடு அழைக்கின்றோம். தொடர்ந்து மனோஜ் பிரபாகர் அவர்களை பணி நியமன ஆணை பெற அன்போடு அழைக்கின்றோம். அடுத்ததாக தேவி மாலிகா அவர்களை பணி நியமன ஆணை பெற அன்போடு அழைக்கின்றோம். கருணை அடிப்படையிலான பணி நியமன ஆணைகளை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக காசியா அவர்களை பணி நியமன ஆணையை பெற அன்போடு அழைக்கின்றோம். அடுத்ததாக சமாதானம் அவர்களை பணி நியமன ஆணையை பெற அன்போடு அழைக்கின்றோம். நலத்திட்ட உதவிகளை மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக தையல் இயந்திர ஆண்டாள் அவர்களுக்கு தையல் இயந்திரம் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக ஜனேஷ் பிரிட்டிமா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். திருவான்மியூர் சென்னை மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் ஜனேஷ் பிரிட்டிமா அவர்களுக்கு தையல் இயந்திரம் வழங்கப்படுகிறது. நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர்.
3 கோடி மதிப்பில் முடிவுற்ற 28 திட்டப்பணிகளை பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தும், 87 புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்தும், 58 புதிய வாகனங்கள் பயன்பாட்டிற்கு தொடங்கி வைத்தும், சென்னை பள்ளி மாணவர்களுக்கு கல்வி சார்ந்த நலத்திட்ட உதவிகளையும் மற்றும் கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணைகளையும் வழங்கி இவ்விழாவினை சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இவ்விழாவிற்கு தலைமையேற்று சிறப்பித்த மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களுக்கு நன்றியினை உரித்தாக்குகிறேன். இவ்விழாவிற்கு முன்னிலை வகித்த மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு இந்து சமய மற்றும் அறநிலையங்கள் துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு மேயர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய மத்திய சென்னை, வட சென்னை, தென் சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய மாநிலங்களவை உறுப்பினர் அவர்களுக்கும், இவ்விழாவில் பங்கேற்று சிறப்பித்த நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும், மதிப்பிற்குரிய துணை மேயர் அவர்களுக்கும், நிலைக்குழு தலைவர்கள், மண்டல குழு தலைவர்கள், மேல்மட குழு உறுப்பினர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், அனைத்து அலுவலர்கள், மதிப்பிற்குரிய அனைத்து செய்தியாளர்கள், மக்கள் பிரதிநிதிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் மாநகராட்சியின் சார்பில் நன்றியினை உரித்தாக்குகிறேன். நன்றி, வணக்கம்.